நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு புது அப்டேட்டுங்க. அதாவது vetrivelan cars.
Single owner car Renault Duster யாரெல்லாம் தேடுறீங்களோ வந்து பாருங்கள்.
ஒரு இண்டிகோ இருக்குது, டட்சன் ரெடிகோ இருக்குது, டாடா மேஜிக் இருக்குது. இது 95,000 ரூபாயில வந்து ரெண்டு வண்டி இருக்குது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு புது அப்டேட்டுங்க. அதாவது vetrivelan cars. இந்த கார் ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் மெயின் ரோட்டில் மெஞ்ஞானபுரங்கிற இடத்துல தான் இந்த ஷாப் இருக்குது. இவங்களோட பழைய ஷாப் வந்து ஆல்ரெடி சாத்தான்குளத்தில் வந்து ஷாப் வந்து ஒரு புது இடத்துல மாற்றிருக்காங்க. அதனால தான் நம்ம ரிவ்யூ கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்காண்டி நம்ம வந்திருந்தோம். இன்றைக்கான வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகோ இருக்குது, டட்சன் ரெடிகோ இருக்குது, டாடா மேஜிக் இருக்குது, ஃபோர்ட் ஐகான் இருக்குது, Volkswagen Vento TDI top model இருக்குது, வேறு டஸ்டர் இருக்குது, ஒரு பொலிரோ இருக்குது. லோ பட்ஜெட் வண்டி வந்து ரெண்டு வண்டி இருக்குது. 95,000 ரூபாயில வந்து ரெண்டு வண்டி இருக்குது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் உள்ள என்னென்ன வண்டி இருக்குன்னு எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி vetrivelan கார்ஸில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய கார் என்ன கார்னு பார்த்தீங்கன்னா Renault Duster 2013 model 110 CS. காரை பாருங்கள், நல்ல ரெனால்ட் டஸ்டர், 4 டயருமே brand new tyre, Bridgestone tyre, 4 டயருமே brand new tyre, Bridgestone tyre. ஒரு single owner car Renault Duster யாரெல்லாம் தேடுறீங்களோ வந்து பாருங்கள். இதோட இன்சூரன்ஸ் வந்து கரெக்டாக இருக்குது. வெறும் 1,45,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வேறு எக்ஸ்ட்ராலாம் இல்லை, 1,45,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இன்டீரியரை பாருங்கள், power steering, power window, audio system, airbag எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள். இதுக்கு இவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 4,30,000 தான். பாருங்கள், இதோட ரேட் வந்து ஃபிக்ஸடு ரேட் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, பார்த்து பேசி குறைச்சி தருவாங்க. வந்து நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க.
நம்ம vetrivelan கார்ஸில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பொலிரோ. ஒரு லோ பட்ஜெட்டில் பொலிரோ தேடினவங்களுக்கு இப்போ ஒரு அருமையான வண்டி வந்திருக்கு. 2006 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் 4 ஓனர். 2006 மாடல். வண்டியில் ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். பேக் ரெண்டு டயர் ஆவரேஜாக தான் இருக்கும். 2006 மாடல், 4 ஓனர் கண்டிஷனில் இருக்குது பொலிரோ. ஸ்டெப்னி ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும், டயர் கண்டிஷன் ஸ்டெப்னி. வண்டியில் இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் தான் 4 ஓனர். வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். சீட் கவரெல்லாம் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டாப் அஃபோஸ்டரெல்லாம் நல்லாயிருக்கும். பேக் சீட் கவர் நல்லாயிருக்கும். பின்னாடி ரெண்டு சீட் வந்து பேபி சீட் போட்டிருக்காங்க.
இந்த 2006 மாடல் 4 ஓனர் கண்டிஷனில் உள்ள அந்த பொலிரோக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,95,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் வந்து கரண்டாக இருக்குது. வண்டியோட எஃப்சி வந்து 2028 வரை லைஃப் இருக்குங்க. 2006 மாடல் 4 ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி. வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 1,95,000 ரூபா. வண்டியோட எஃப்சி வந்து 2028 வரை இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், வண்டி பை பண்ணிக்கோங்க. அவங்க Contact நம்பர் எல்லாம் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நம்ம vetrivelan cars அடுத்ததாக பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வாகன் வென்டோ. ஒரு ராயல் லுக்கில் ஒரு அருமையான car. Volkswagen Vento TDI Highline top model. Top மாடலில் வோல்க்ஸ்வாகன் வென்டோவில் ஒரு கார் நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த காரை கட்டாயம் வந்து எடுக்கலாம். 2018 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட சைட் லுக் எல்லாம் பாருங்கள், சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாம் ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். பேக்கு ரெண்டு டயர் வந்து ஒரு 50% இருக்கும். சைட் லுக் எல்லாம் பாருங்கள், சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. Single owner condition, Highline top model. நிறைய பேருக்கு தேடிட்டு இருப்பீங்க, வென்டோ தேடிட்டு இருப்பீங்க இந்த டாப் மாடல் வண்டிலாம். சைட் லுக் எல்லாம் பாருங்கள், சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், power steering, power window, mirror adjustment எல்லாமே இருக்குது. Inbuilt music system. வண்டி ஓடி கிலோமீட்டர் எவ்வளோனா 1,25,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுன்னு சொல்லியிருக்காங்க. சீட் கவர் எல்லாம் பாருங்கள், வண்டி வந்து அருமையாக இருக்குது. சீட் கவர்லாம் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. பேக் சீட் கவரும் பாருங்கள். 2018 மாடல், ஒரே ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Volkswagen Vento Highline top model. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம vetrivelan cars, திருச்செந்தூர் மெயின் ரோடு, மெஞ்ஞானபுரத்தில் தான் இருக்குது. உங்களோட நம்பர்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டால் நேரில் வந்து செக் பண்ணி வண்டி எடுத்துக்கோங்க. நம்ம vetrivelan cars அடுத்ததாக பார்க்கக்கூடிய வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஐகான். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு செடான் டைப் வண்டி பார்க்கணுன்னா கட்டாயம் இந்த வண்டியை பை பண்ணலாம். 2009 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் 4 owner கண்டிஷனில் இருக்குது. டயர் ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் 90% இருக்குங்க. பேக் ரெண்டு டயர் ஆவரேஜாக இருக்கும். ஃபோர்ட் ஐகான் 2009 மாடல், 4 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2009 மாடல், 4 ஓனர். சைடுக்கெல்லாம் பாருங்கள், ஸ்டிக்கரிங்கெல்லாம் பண்ணி வண்டி வேறு லெவலில் வச்சுருக்காங்க. ஒரு செடான் டைப்பில் ஒரு லோ பட்ஜெட் இது பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் பை பண்ணலாம். இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங், 2009 model, 4 owner கண்டிஷனில் இருக்குது. பேக்கில் ஜப்பு ஆம்ப் எல்லாமே இருக்குது. செட்டெல்லாம் வண்டியில் வேறு லெவலில் இருக்கும்.
இந்த வண்டிக்கு vetrivelan cars அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2009 மாடல் 4 ஓனர் கண்டிஷனில் இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 95,000 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ்ன்னு தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், எதுவும் முடிஞ்சதுன்னா குறைச்சி தருவாங்க. வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா vetrivelan cars. அவங்க நம்பர் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுச்சுன்னா நேரில் வாங்க, வண்டியை செக் பண்ணி வண்டியை ட்ரைவ் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. நம்ம vetrivelan கார்ஸில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய வண்டின்னு பார்த்தீங்கன்னா டாடா மேஜிக் 2014 மாடல் 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் 4 டயருமே ஒரு 70% இருக்கும். 14 மாடல் 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர் எல்லாம் பாருங்கள், சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. 14 2 ஓனர். வண்டி ஓடி கிலோமீட்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 14 2 ஓனர் 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள். இந்த வண்டிக்கு அவன் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3,25,000 ரூபா. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நேரில் வாங்க, செக் பண்ணுங்கள். வண்டியை செக் பண்ணி வண்டி எடுத்துகிட்டு போங்க. அவங்களோட நம்பர் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். vetrivelan கார்ஸில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா டட்சன் ரெடிகோ 2017 மாடல் 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எல்லா டயருமே ஒரு 80% இருக்கும். சைலுக்கெல்லாம் பாருங்கள், வண்டி வந்து நீட்டாக இருக்குது. 17 மாடல் 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து இன்சூரன்ஸ்லாம் வண்டியில் கரண்டாக தான் இருக்குது. 17 மாடல் 2 ஓனர் கண்டிஷன், எல்லா டயரும் 80% இருக்குது. பேக் டீஃபோக்கர் எல்லாம் வந்துடும். வண்டி வந்து பெட்ரோல் வண்டி. வண்டியோட கிலோமீட்டர் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 62,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம்லாம் வந்துடுது. சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்கள், சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. பேக் சீட்டு கவரெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. வண்டி வந்து சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. 2017 மாடல் 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டாக இருக்குது. வண்டி ஓடி கிலோமீட்டர் வந்து 62,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2,35,000 தான். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா vetrivelan cars, திருச்செந்தூர் மெயின் ரோடு, மெஞ்ஞானபுரம். அவங்க நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டுச்சுன்னா நேரில் செக் பண்ணி வண்டி வந்து எடுத்துக்கோங்க. நம்ம vetrivelan கார்ஸில் கடைசியாக பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோ 2005 மாடல் 2025 வரை லைஃப் இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட சைலுக்கெல்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். இண்டிகோ 2005 25 வரை லைஃப் இருக்குது. இந்த வண்டிக்கு அவன் கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 95,000 ரூபா மட்டும்தான். இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வீடியோவில் வந்து நம்ம 2 வண்டி 95,000 ரூபா போட்டிருப்போம். ஃபோர்டு ஐகான் ஒன்று போட்டிருப்போம், இந்த இண்டிகோ ஒன்று போட்டிருக்கோம். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், வண்டி எடுத்துக்கோங்க. வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம vetrivelan cars. அவங்களோட நம்பர் எல்லாமே நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டால் வண்டியை நேரில் வந்து செக் பண்ணி வண்டி எடுத்துக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பொலிரோ பார்த்துருப்பீங்க, டஸ்டர் பார்த்துருப்பீங்க, வால்ஸ்வாகன் வென்டோ, வால்ஸ்வாகன் வென்டோலாம் சிங்கிள் ஓனர், நம்ம டஸ்டர் வந்து சிங்கிள் ஓனர். ரெண்டு வண்டியுமே வேறு லெவலில் இருக்குது. பொலிரோ வந்து லோ பட்ஜெட்டு 1,95,000 சொல்லியிருக்காங்க. ஃபோர்டி ரேக்கன் 95,000 ரூபா. டாட்டா மேஜிக்கு, ரெடிகோ, ஒரு இண்டிகோ, ஒரு அலாய் வீடோட ஒரு இண்டிகோ, இந்த மாதிரி வண்டியெல்லாம் இருக்குது. இல்லை உங்களுக்கு வண்டி எதுவும் பிடிச்சிருந்துன்னா அவரோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக நீங்கள் கால் பண்ணிக்கோங்க. அவரோட லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் மெயின் ரோடு, மெஞ்ஞானபுரம், vetrivelan cars. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்ஸ் சந்திக்கலாம். நன்றி.